திருப்புகழ் முன்னூத்தி தொண்ணூத்தி மூன்று. அருமா மதனை பிரியாத சரக்கயலார் நயனக் கொடியார் தம் அழகு ஆர் புளகப் புழுகு ஆர் சைலத்து அணையா வலிகெட்டு உடல் தாழ இரு மா நடைபுக்கு உரை போய் உணர்வு அற்று இளையா உளம் உக்கு உயிர் சோர எரிவாய் நரகில் புகுதாதபடிக்கு இரு பாதம் எனக்கு அருள்வாயே. ஒரு மால் வரையை சிறு தூள் படவிட்டு உரமோடு எரி பொன் கதிர்வேலா உரைமான் அடவி குரமா மகளுக்கு உருகு ஆறிரு பொன் புயவீரா. திருமால் கமல பிரமா விழியில் தெரியா அரனுக்கு அரியோனே. செழுநீர் வயல் சுற்று அருணாபுரியில் திரு வீதியினில் பெருமாளே. உளம் ஊக்கு உயிர் சோர எரிவாய் நரகில் புகுதாதபடிக்கு இருபாதம் எனக்கு அருள்வாயே. உரமான் அடவி குரமா மகளுக்கு உருகு ஆறிரு பொன் புய வீரா. திருமால் கமல பிரம்மா விழியில் தெரியா அரனுக்கு அரியோனே. செழுநீர் வயல் சுற்று அருணாபுரியில் திருவீதியினில் நிற்கும் பெருமாளே. அருணாபுரியின் வீதி தெற்கு வீதியா வடவீதியா என்பது குறிப்பிடப்படவில்லை. நிகரில்லாத பெரிய கிரௌஞ்சமலையை சிறு தூளாகுமாறு செய்து பலத்துடன் செலுத்தின அழகிய ஒளியுடைய வேலனே. மான்கள் வாழ்ந்த காட்டில் இருந்த குறவர் மகளான வள்ளிக்கு உருகின பன்னிரு தோள்களை உடைய வீரனே, பன்னிரு புய வீரா. திருமாலும் தாமரையில் வீற்றிருக்கின்ற நான்முகன் என்ற இருவர் கண்களும் காண இயலாத சிவபெருமானுக்கும் அரியவனே. திருமால் கமல பிரம்மா விழியில் தெரியா அரனுக்கு அரியோனே. செழுமை உடைய நீர்வளம் வாய்ந்த வயல்கள் சூழ்ந்துள்ள திரு அண்ணாமலையின் தெருவில் வீற்றிருக்கும் பெருமாளே. அருமையான அழகிய காமனை பிரியாத அம்புகள் போலவும் கயல் மீன் போலவும் உள்ள கண்களை உடைய கொடி போன்ற பெண்களின் புழுகு ஆர் சைலத்து அணைந்து என் வன்மை அழிந்து உடல் நலிய இருமலில் துன்பப்படும் நிலையானது வந்து அடைய பேச்சு அற்று உணர்வு போக இளைத்து மனம் மெலிந்து உயிர் தளர்ந்து தீ பொருந்திய நரகத்தில் புக முடியாதபடி உன் இரண்டு அடிகளை எனக்கு அருள் தந்து உதவுவாயாக. எரிவாய் நரகில் புகுதாதபடிக்கு இரு பாதம் எனக்கு அருள்வாயே. எரிவாய் நரகம் என்பது கும்பிபாகத்து நரகத்தை குறிக்கிறது. ஏழு நரகங்கள் ஆவன: கூடசாலம், கும்பிபாகம், அல்லல், அதோகதி, ஆர்வம், பூதி, செந்து. குயவரின் சூளையின் பானை சுடுவதைப் போல் பாபியை சுடுகின்ற நரகமாம் இந்த கும்பி நரகம்.